Hi viewers, welcome to V V Creations. இப்போ என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா பெப்பரோட மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது மிளகோட மருத்துவ பயன்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த மிளகை வந்து கிங் ஆஃப் ஸ்பைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால இது நம்ம பாடியில் உள்ள செல்ஸை வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்குது, டேமேஜ் ஆகாமல் ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் உள்ள எல்லா நியூட்ரியன்ஸும் அப்சர்வ் பண்ணுற அப்சர்வ் ஆகிறதுக்கு இந்த பெப்பர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம இன்டென்ஸ்டைன் இன்டென்ஸ்டைனில் வந்து அது குடலில் ஹெச்சிஎல் ஆசிடோட செக்ரேஷனை வந்து இன்ஸ்டியூட் பண்ண இன்டியூஸ் பண்ணுறதுனால இது டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் உள்ள பைப்ரைன் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் காம்போனன்ட் வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா ஆர்த்தரைட்ஸுங்கிற மாதிரி போன் டிசீஸ்லாம் வராமல் வராமல் இருக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து நம்ம மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணி ஃபேட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுனால வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த பெப்பர் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பிளட் கொலஸ்ட்ராலை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இதில் உள்ள இது வந்து பிளட் கொலஸ்ட்ரால் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுனால இது பிளட் வெசல்ஸில் வந்து பிளாக் ஆகாமல் ரத்த நாளங்களில் அடைப்பெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இதில் ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் தான் வந்து அந்த பிளட் கொலஸ்ட்ராலை ரிமூவ் ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் அந்த ரத்த நாளங்கள் எல்லாம் அடைப்பு வராமல் இருக்கிறதுக்கும் இந்த ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் தான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால நம்ம ஹார்ட்டை ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கும் இந்த மிளகு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸும் ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸும் அதிகமாக இருக்கிறதுனால இது க்ரானிக்கல் டிசீஸ்லாம் வந்து வராமல் இருக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த பெப்பர். க்ரானிக்கல் டிசீஸ்னால் கேன்சர் மாதிரியான பெரிய பெரிய நோய்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த மிளகு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கேன்சரை உண்டு பண்ணுற ஃப்ரீ ரேடிக்கல் செல்ஸை வந்து எதிர்த்து போராடுறதுனால இது கேன்சர் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது இம்யூனிட்டி சிஸ் இம்யூனிட்டி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. லங்ஸோட இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. லங்ஸோட டெட்டாக்ஸ் தேவையற்ற கழிவுகள்லாம் லங்ஸில் உள்ள தேவையற்ற கழிவுகள்லாம் ரிமூவ் பண்ணுறதுனால இது நம்ம லங்ஸ் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த பெப்பர் அடிக்கடி நம்ம ஃபுட்டில் எடுத்துக்கும் போது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது கோல்டு இருக்கிறவங்க இந்த பெப்பர் எடுக்கும் போது அந்த கோல்டை ரெடியூஸ் பண்ணி கொடுக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது மாதிரி லங்ஸ் சம்மந்தப்பட்ட டிசீஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த பெப்பர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை குறைக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அது மட்டும் இல்லாமல் இது டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், அது ரத்த சர்க்கரை அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த பெப்பர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெட்டிலோகோ அப்படிங்கிற ஒரு ஸ்கின் டிசீஸை வந்து க ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது வெட்டிலோகோனா ஸ்கின்லலாம் அங்கங்கே ஒயிட் ஒயிட்டாக சில பேருக்கு பேச்சஸ் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டிசீஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் அது இருக்கிறவங்க இந்த பெப்பரை வந்து அவங்க டெய்லி ஃபுட்டை ஃபுட்டில் எடுத்துக்கிட்டாங்கன்னா அதை ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த பெப்பர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செஸ்ட்டு கன்ஜஷனை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த பெப்பர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அப்போ பெப்பர் வந்து டைஜஷனுக்கு, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் ஹார்ட்டை சேவ் பண்ணுறதுக்கும், டயபெட்டிஸ் வராமல் இருக்கிறதுக்கும், அது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் கேன்சர் மாதிரி பெரிய டிசீஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த பெப்பர் வந்து டெய்லி நம்ம ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வந்து எடுத்துக்கணும் பெப்பரை. அப்போ இந்த பெப்பர் எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னா, சில்ட்ரனாக இருந்தால் ஒரு நாளைக்கு ஃபைவ் பெப்பர்ஸ் வரையும் எடுத்துக்கலாம். அதே பெரியவங்களாக இருந்தால் பெர் டேக்கு டென் பெப்பர்ஸ் வரையும் ரெக்கமெண்டட் அளவு. ஓகே வீவர்ஸ், இனிமேட்டு மிளகு வந்து நம்ம சமையலில் யூஸ் பண்ணும்போது அதோட பயன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வந்து சேரும். Okay viewers, bye, thank you.